வணக்கம் மக்களே, இங்க பாருங்க, பெக்ஸோல இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தரமான ஃப்ராக் வந்திருக்கு. பெக்ஸோல இருந்து இப்பதான் நம்ம முதல் முறையா ஃப்ராக் ரிவ்யூ எடுத்திருக்கோம். அதுல ஒரு மாடல் பாருங்க, பேட்டில்னு சொல்லி வந்திருக்கு. இது பாக்குறதுக்கு அப்படியே ஜம்ப் ஃப்ராக் மாதிரியே இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரியல் வாரியரோட ஆங்கிரி பேர்ட் மாதிரி இருக்கு. இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. அதே நேரத்தில் இன்னொரு மாடல், இந்த மாடலோட பேர் பார்த்தீங்கன்னா கேச்சர். இது ரொம்ப சின்னது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 4 சென்டிமீட்டர் தான் நீளம், 7லேருந்து 8 கிராம் வெயிட். கைஸ், இதான் பார்த்தீங்கன்னா கேச்சரு, பிளாக் கலர்ல வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப குட்டி. எந்த அளவுக்கு குட்டினா இங்க பாருங்க, என் விரல்ல இந்த அளவுக்கு தான் இருக்காப்புல. ரொம்ப குட்டியான ஃப்ராக். அது மட்டும் இல்லை, இவ்வளோ சின்ன ஃப்ராக்ல எல் ஸ்பின்னர் போட்டிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வர எல்லா ஃப்ராக்லையும் பார்த்தீங்கன்னா எல் ஸ்பின்னர் யூஸ் பண்ணுறாங்க. இதான் எல் ஸ்பின்னர், ரொம்ப நல்லா இருக்கு. லேட்டெக்ஸோட குவாலிட்டி எனக்கு ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியலனாலும் ஃப்ராக் பார்க்க ரொம்ப சின்னமாக இருக்குது. நீங்கள் நாட்டு விரால் மட்டும் டார்கெட் பண்ணுறீங்கன்னா இந்த ஃப்ராகை ட்ரை பண்ணலாம். அதே நேரத்தில் இது வந்து பெக்ஸோட ப்ரீமியம் ஃப்ராக் கிடையாது, இது வந்து ஒரு என்ட்ரி லெவலு. ப்ரீமியம் ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாதத்துல எடுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பெக்ஸோ கூட நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஓரளவுக்கு ஓகே தான். இதோட ஃபுல் ரிவ்யூ உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். காய்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா பேட்டில். பேட்டில் பார்த்தீங்கன்னா பேருக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருக்குது. நல்ல கோவக்காரனாக இருப்பானாட்டிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா பெக்ஸோன் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு 3D டிசைனில் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் வந்து ரொம்ப அட்வான்டேஜ் என்னென்னா இதோட முள்ளு தான். ஒரு சால்ட் வாட்டர் ஹூக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. முள்ளோட குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது கைஸ், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஃப்ராகை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணுமா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் இதை எடுத்துகிட்டு போய் நம்ம விரால் மீன் பிடிச்சி உங்களுக்கு வீடியோ போட முடியும். இதான் நம்ம பெக்ஸோ கூட ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணுறோம். உங்களுக்கு பெக்ஸோட ப்ராடக்ட் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாவது ஷாப் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஹோல்சேலில் வேணும் அப்படின்னாலும் இதே நம்பர் தான், ட்ரை பண்ணி பாருங்கள்.